Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம Three Tamil சேனல்ல தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் திருப்புதல் பார்வையில் மாதிரி தேர்வுகள் போல நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டினை பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து தெளிவான முறையில் டைரெக்டாக எடுத்திருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கங்க. நடைபாதைகள் இல்லாத சாலைகளில் எதிர்வரும் வாகனங்களை நோக்கி வலப்பக்கத்தில் பாதசாரிகள் நடக்க வேண்டும். இந்த கூற்று சரியானதா, எப்படியானது அப்படின்ற ஒரு இது கேட்டிருக்காங்க. டைரக்டாக ஸ்கூல் புக்லேயே சாலை விதிமுறைகள் அப்படின்ற பாடங்களில் கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சரியான விதிமுறை. இந்த வாகன விதிமுறைகள் குறித்தும் பார்த்து வச்சுக்கோங்க. இது போல கொஸ்டினும் போலீஸ் எக்ஸாமில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நடைபாதைகள் இல்லாத சாலைகளில் எதிர்வரும் வாகனங்களை நோக்கி வலப்பக்கம் ஓரத்தில் பாதசாரிகள் நடக்க வேண்டும். நம்ம பார்க்கும்போது இது தவறான ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இதுதான் சரியான விதிமுறைகள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீல நிற வட்ட அறிவுறுத்தல்கள் சாலைகளில் எவ்வகை தகவல்களை வெளிப்படுத்துகின்றன? இந்த கொஸ்டினை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு ஆன்சர் எதுன்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன். நீல நிற வட்ட அறிவுறுத்தல்கள் சாலைகளில் எவ்வகை தகவல்களை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னா நேர்மறை நேர்மறை தகவல்களை வெளிப்படுத்துகின்றன நீல நிற அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சிகப்பு அப்படின்னாலே எச்சரிக்கை அப்படின்றத நம்ம நோட் பண்ணிக்கிறணும். தேசிய ஊராட்சிகள் தினம் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனை பாருங்க, கெஸ் பண்ணுங்க. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. இந்தியாவிலேயே முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது எங்கு அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனை பாருங்க. தமிழகம், தமிழ்நாடு அப்படின்றதா இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழகத்தின் முதல் நகராட்சி எது? ஆப்ஷனை பாருங்க. ஆயிரம் விளக்கு, பெரியகுளம், வாலாஜாபேட்டை, மதுரை அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை யோசிங்க. வாலாஜாபேட்டை அப்படின்றது தான் தமிழகத்தின் முதல் நகராட்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழகத்தின் முதல் நகராட்சி அப்படின்னு சொல்வது வாலாஜாபேட்டை அப்படின்றது சரியான விடை. ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலகர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ இதோட விடை பாருங்க, வட்டார வளர்ச்சி அலுவலர். வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்படின்றது தான் சரியான விடை. உலகின் மிகப்பெரிய எழுதப்பட்ட சட்ட அமைப்பு எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கு.
ஆப்ஷனை பாருங்க, கெஸ் பண்ணுங்க. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்கு. மிகப்பெரிய எழுதப்பட்ட சட்ட அமைப்பு நம்ம இந்திய நாடு. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலேயும் ஆப்ஷனை பாருங்க, நியூசிலாந்து அப்படின்றத சரியான விடை. இந்தியா ஆப்ஷன் இருக்கனால போட்டுறாதீங்க. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எது அப்படின்னா நியூசிலாந்து. மக்களாட்சிக்கான வரையறையை வகுத்தவர் யார்? அண்ணல் அம்பேத்கரா, சர் வில்லியமா, ஆபிரகாம் லிங்கனா, நேரு அவர்களா? மக்களாட்சிக்கான வரையறையை வகுத்தவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் லிங்கன். ஸ்கூல் புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நண்பர்கள் நல்லா பார்த்துக்குங்க. நிறைய கொஸ்டின்ல நம்ம வந்து இந்தியா கொடுத்துருந்தாலும் இந்தியாவா இருக்கும் அப்படின்னு போடுவோம். உலக மக்களாட்சி தினம் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கு. மக்களாட்சி தினம் அப்படின்னாலே நிறைய நண்பர் தெரியும், செப்டம்பர் பதினைந்து. உலக மக்களாட்சி தினம் எப்பொழுது அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து. போபால் விஷவாயு விபத்து ஏற்பட்ட வருடம் எப்பொழுது? ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய நண்பர்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. போபால் விஷவாயு விபத்து ஏற்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இந்த கொஸ்டினும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். அடுத்து இப்படி கூட கேட்கலாம், போபால் விஷவாயு கசிவினால் வெளியான வாயு எது அப்படின்னு கேட்கலாம். அந்த விஷவாயு தாக்கப்பட்டதுல எந்த வாயு வந்தது அப்படின்னு கூட கேட்கலாம். மெத்தில் ஐசோசைனைடு, மெத்தில் ஐசோசைனைடு அப்படின்ற வாயு தான் காற்றில் கலந்தனால கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து உயிரிழந்திருக்கிறதாக தகவல் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்படின்றது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தென்கிழக்கு ஆசியாவில் சுனாமி ஏற்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு தான். இங்கே உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காக தென்கிழக்கு ஆசியாவில் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. சுனாமி ஏற்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி நான்கு. ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இதெல்லாம் உங்களை டயத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. நல்லா மைண்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிங்க. ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள். ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள் அப்படின்வாங்க. நீங்கள் கால்குலேட்டர்லாம் போடுக்கணும்னா இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான கொஸ்டினை நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. பதினாலு நாற்பது பதினாலு நாற்பது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. டக்குன்னு உங்களுக்கு மைண்டில் வரும். டயத்தை சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஒரு நல்ல ஒரு இது. இருபத்தி மூன்றரை டிகிரி வட அச்சக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? மகர ரேகையா, கடக ரேகையா, ஆர்டிக் வட்டம், அண்டார்டிக் வட்டம்? ஆன்சரை நாலு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு காரணமே என்னன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் கெஸ் பண்ணணும்.
இருபத்தி மூன்று டிகிரி வட அச்சக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா கடகரேகை. கடகரேகை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலகளாவிய நேர மண்டலங்கள் எண்ணிக்கை எத்தனை மண்டலங்களா பிரிச்சிருக்காங்க? இருபத்தி நான்கு மண்டலமா பிரிச்சிருக்காங்க. ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். ஸோ இருபத்தி நாலு மண்டலங்கள் அப்படின்றத உங்க மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு டிகிரியை கடக்க புவி எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். ஒரு டிகிரி வந்து எத்தனை நிமிடம் கால அளவுல கடக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. நான்கு நிமிடம். நான்கு நிமிடம் வந்து ஒரு டிகிரியை கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தல நேரத்தை நிர்ணயிக்கும் கால அளவு எவ்வளவு? தல நேரத்தை நிர்ணயிக்கும் கால அளவு டுவெல் பிஎம். டுவெல் ஏஎம் இருக்கும், டுவெல் பிஎம் இருக்கும், கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. தல நேரத்தை நிர்ணயிக்கும் கால அளவு எவ்வளவு அப்படின்னா டுவெல் பிஎம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் எல்லாமே அப்படியே டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் எத்தனை டிகிரி தீர்க்க கோடுகள் புவியை கடக்கிறது? முன்னாடி கேட்ட கொஸ்டினை அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் தீர்க்க கோடுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டிகிரி தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது அப்படின்றது சரியான விடை. இந்திய நேரப்படி முதலில் சூரியன் உதிக்கும் மாநிலம் எது? இந்தியாவுக்கு ஒரு நேரம், ஸ்டாண்டர்டான நேரம் இருக்கும். அது வந்து சூரியன் எங்கு முதல்ல உதிக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவோட கிழக்கு பகுதியில் முதல் எல்லை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதனால அருணாச்சல பிரதேசத்துல முதல் முதலாக சூரியன் உதிக்கும் மாநிலம் அப்படின்றாங்க. கடைசியாக மறையக்கூடியது பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய பகுதியை தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட நிறைய நேரங்கள் ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து நேர டிஃபரெண்ட் இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்தியாவோட நேர மண்டலத்தின் தலைநகரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். இந்தியாவில் எந்த நேர மண்டல எந்த ஊரை வச்சு நேரத்தை சென்டர் பண்ணி மண்டலமாக அறிவிக்கிறாங்க? அதை விட உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிமையாக மைண்டில் வச்சுக்கோங்க, நூற்றி பதினோரு கிலோமீட்டர், ட்ரிபிள் ஒன். ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு ட்ரிபிள் ஒன் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. உலகின் முதன் முதலாக புவி மாதிரியை உருவாக்கியவர்கள் சுமேரியர்களா, கிரேக்கர்களா, இந்தியர்களா, ஐரோப்பியர்களா? ஸோ உலகின் முதல் முதலாக புவி மாதிரியை உருவாக்கியவர்கள் கிரேக்கர்கள். கிரேக்கர்கள் தான் புவி மாதிரியை உருவாக்கியவர்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரிப்பீட்டடாக நீங்கள் பார்க்கும்போது கொஸ்டின் நல்லா உங்களுக்கு மைண்டில் மெமரிஸ் ஆகி நிற்கும். கொஸ்டினை பார்த்தோன்னே டக்குன்னு ஆன்சரை டிக் பண்ணும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் கோடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை இரண்டாக பிரிக்கக்கூடிய கோடு கடகரேகை. இந்த கடகரேகையை கொஸ்டினை மாற்றி மாற்றி எப்படி வேணுமா கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் கோடு கடகரேகை. கடலிலிருந்து மீட்கப்பட்ட தாழ் நிலம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? போல்டர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கடலிலிருந்து மீட்கப்பட்ட தாழ் நிலம் போல்டர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அனைத்து சமயங்களின் பிறப்பிடம் என வர்ணிக்கக்கூடிய நகரம் எது, அந்த நாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அனைத்து சமயங்களின் பிறப்பிடம் எது அப்படின்னா ஆசியா. இந்தியா வந்து அனைத்து மதங்களோட அடைக்கலமாக இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அனைத்து சமயங்களின் பிறப்பிடம் என வர்ணிக்கப்படுவது எது அப்படின்னா ஆசியா கண்டம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆசியா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிப்பது எது? பாருங்க, பாக் நீர்ச்சந்தி, மன்னார் வளைகுடா, கட்ச், பேரிங் நீர்ச்சந்தி அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிப்பது பேரிங் நீர்ச்சந்தி அப்படின்றது தான் ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிப்பது. இந்த பாக் நீர்ச்சந்தி எந்த இரு நாடுகளுக்கு இடைப்பட்டது, இல்லை எந்த இரு கண்டங்களுக்கு இடைப்பட்டது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஐரோப்பாவின் முதன்மை சமயம் எது? ஐரோப்பாவின் முதன்மை சமயம் எது அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ ஐரோப்பாவோட முதன்மை சமயம் கிறித்துவம், நம்ம எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். கிழக்கு ஐரோப்பாவில் காணப்படும் புல்வெளி, இது ஒரு முக்கியமான ரிப்பீட்டடான கொஸ்டின். கிழக்கு ஐரோப்பாவில் காணப்படும் புல்வெளி பாருங்க, யோசிங்க. ஸ்டெப்பி புல்வெளி டிஎன்பிஎஸ்சியிலே முன்னாடி வந்து ப்ரீவியஸ் இயர்ல தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். கிழக்கு ஐரோப்பாவில் காணப்படும் புல்வெளிகள் ஸ்டெப்பி புல்வெளிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐரோப்பாவின் ஒன்பது நாடுகளின் வழியாக பாயும் ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பது நாடுகள் வழியாக பாயும் ஆறு டேன்யூப். டேன்யூப் அப்படின்றது ஐரோப்பாவின் ஒன்பது நாடுகளின் வழியாக பாயும் ஆறு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்க நைல் நதியும் கொடுத்துருக்காங்க. நைல் நதி எந்த நாட்டில் பாய்கின்றது? விடையை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க விடையை கெஸ் பண்ண கெஸ் பண்ண தான் உங்களுக்கு நல்லா மெமரிஸ் ஆகும். ஐரோப்பாவின் தொடர்ச்சியான மடிப்பு மலைகள் எது?
ஐரோப்பா அப்படின்னாலே ஆல்பைன், ஐரோப்பா ஆல்பைன் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஐரோப்பாவின் தொடர்ச்சியான மடிப்பு மலைகள் ஆல்பைன். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை எது? இது ஒரு ரிப்பீட்டடான போலீஸ் எக்ஸாம் கொஸ்டின், முந்தைய வருடங்களில் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தீபகற்பங்களின் தீபகற்பம் ஐரோப்பா. தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படுவது ஐரோப்பா. உலகின் மிகப்பெரிய கண்டம் எது அப்படின்னு கேட்டிருக்கு. உலகின் மிகப்பெரிய கண்டம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே நம்ம படிச்சிருப்போம். உலகின் மிகப்பெரிய கண்டம் வந்து ஆசியா கண்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. மைக்கா உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது? இந்த தங்க உற்பத்தி, வெள்ளி, அலுமினியம், மைக்கா, கிராபைட் இது குறித்துனா நல்லா பார்த்து வச்சுங்க. அது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மைக்கா உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது அப்படின்னா இந்தியா. குளிர்பாலைவனம் எது என தேர்க. குளிர்பாலைவனம் எது என தேர்க. இங்க இருக்கிறதுல எது வந்து குளிர்பாலைவனம்? பாலைவனம் மலை வெப்பமா இருக்கும், ஆனா குளிர்பாலைவனம் இருக்காங்க. இந்த கோபி பாலைவனம் தான் குளிர்பாலைவனம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. குளிர்பாலைவனம் கோபி. ஆசியாவின் மிக நீளமான ஆறு எது? ஆசியாவின் மிக நீளமான ஆறு கங்கை, நைல், யாங்கி, கோதாவரின்னு கொடுத்துருக்கு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா யாங்ஷி, யாங்கி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆசியாவின் மிக நீளமான ஆறு யாங்கி. இந்தியாவின் மிக நீளமான ஆறு எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் கொஸ்டின் நல்லா பார்க்கணும். ஆசியாவின் கேட்குறாங்களா, இந்தியாவின் கேட்குறாங்களா, தென்கிழக்கு ஆசியான்னு கேட்குறாங்களா, தென் ஆசியான்னு கேட்குறாங்களா, நல்லா பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஆசியாவின் மிக நீளமான ஆறு யாங்கி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலகின் கூரை என்பது, உலகின் கூரை என்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான், TNUSRB யில் முன்னாடி வருடங்கள்ல கேட்டிருக்காங்க. தீபத். உலகின் கூரை என அழைக்கப்படுவது எது அப்படின்னா தீபத் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலகின் கூரை தீபத். உலகின் தாழ்வான பகுதி எது? உலகின் மிக தாழ்வான பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாக்கடல். உலகின் தாழ்வான பகுதி எது அப்படின்னா சாக்கடல் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக ஆழமான பகுதி எது? ஆப்ஷன்லேயே இருக்கு, விடையை கமெண்ட் பண்ணுங்க. உலகின் மிக பெரிய கடற்கரை எது? அதுவும் கமெண்ட் பண்ணுங்க. உலகின் மிகப்பெரிய கடற்கரை எது? வாதாபி கொண்டான் என பட்டம் பெற்றவர் யார்?
வாதாபி கொண்டான் என்று பட்டம் வென்றவர் யார்? ஆப்ஷனை கெஸ் பண்ணுங்க. முதலாம் நரசிம்மன். முதலாம் நரசிம்மன் தான் வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படுகின்றார். இரண்டாம் புலிகேசியின் வெற்றியை விவரிக்கும் கல்வெட்டு ஐகோல் கல்வெட்டு. இரண்டாம் புலிகேசியின் வெற்றியை விவரிக்கும் கல்வெட்டு எது அப்படின்னா ஐகோல் கல்வெட்டு. சில கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்காத மாதிரியே தெரியும், எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியும். நல்லா இந்த மாதிரி கொஸ்டினை புக்கில் இருந்து டைரெக்டாக எடுத்துருக்கு. நல்லா மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா டக்குன்னு நீங்கள் அடிச்சிடலாம். இரண்டாம் புலிகேசியின் வெற்றியை விவரிக்கும் கல்வெட்டு ஐகோல் கல்வெட்டு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? சாளுக்கியர்களின் தலைநகரம் காஞ்சி, பிஜப்பூர், வாதாபி, பட்டக்கல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சாளுக்கியரின் தலைநகரம் வாதாபி. சாளுக்கியரின் தலைநகரம் எது அப்படின்னா வாதாபி. களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ பேரரசை நிறுவியவர். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். பல்லவ பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. களப்பிரர்களை அழித்து பல்லவ பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னா சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு அப்படின்றவர் தான் களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ பேரரசை நிறுவியவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ராஜசிம்மம் என்பவர் யார்? எல்லாத்துக்குமே ரொம்ப எளிமையா தெரியும். இரண்டாம் நரசிம்மவர்மன் இவர் தான் ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுகின்றார். மாமல்லன் என்று அழைக்கப்படக்கூடிய மன்னர் யார்? மாமல்லன் என்று அழைக்கக்கூடிய மன்னர் யார்? விடை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணும்போது அந்த விடை தெரியலன்னா நீங்க புக்கை ரெஃபர் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு மைண்ட்ல நல்லா ஸ்டோர் ஆகுன்றதுனால தான் நான் அப்படி சொல்றேன். கடைசி பல்லவ அரசர் யார்? கடைசி பல்லவ அரசர் யார்? ஆப்ஷனை பாருங்க. குணபாரன், மத்தவிலாசன், அவனிசிம்மன், அபராஜிதன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி பல்லவ அரசர் அபராஜிதன். அபராஜிதன் அப்படின்றது தான் கடைசி பல்லவ அரசர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பல்லவர்களின் தலைநகரம் எது? ரொம்ப எளிமையான கொஸ்டின். பல்லவர்களின் தலைநகரம் எது? காஞ்சி. பல்லவர்கள் வந்து காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? ஸ்ரீகுப்தர். ஸ்கூல் படிக்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப தொடர்ந்து கேட்கக்கூடிய கொஸ்டின். முன்னாடிலாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார், குப்த வம்சத்தை நிறுவியவர் யார், குப்த வம்சத்தில் சிறந்த அரசர் யார் அப்படின்லாம் கேட்பாங்க. குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் தான் குப்த வம்சத்தை நிறுவியவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. புனித யாத்ரீகர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
பயணங்களின் இளவரசர், புனித யாத்திரைகளின் இளவரசர் என்றெல்லாம் அழைக்கக்கூடியவர் யுவான் சுவான் அவர்கள். யுவான் சுவான் அவர்கள் புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகின்றார். இந்தியாவில் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அசோகரை நீங்க போட்டுறக்கூடாது. கர்சர் இந்தியாவின் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர் அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ ஹர்சர் அப்படின்றவர் தான் கடைசி அரசர். ஹர்சரின் தலைநகரம் எது? ஹர்சரோட தலைநகர் எது? தானேஸ்வர், கன்னோசி இரண்டும் கொடுத்துருக்காங்க. தானேஸ்வரமும் கன்னோசியும் ஹர்சரோட தலைநகராக இருந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதோட விடை இரண்டும் அப்படின்றது சரியானது. தானேஸ்வரமும் கன்னோசியும். நீங்கள் கன்னோசி கொடுக்காம வேற ஏதாவது ஒரு நகரங்களை கொடுத்துட்டு கூட ஆப்ஷனில் நாலையுமே வச்சு கூட செட் பண்ணலாம். ஹர்சரின் தலைநகரம் தானேஸ்வரம், கன்னோசி இரண்டும் அப்படின்றது சரியான விடை. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். செலக்டிவாக ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் இவை எல்லாமே. குப்தர்களின் பொற்காசு எவ்வாறு அழைக்கப்பட்டன? கிருஷ்ணாலா அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா தவறு. தினாரா. குப்தர்களின் பொற்காசுகள் தினாரா என்று அழைக்கப்பட்டது. குப்தர்களின் பொற்காசு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தினாரா என்று அழைக்கப்பட்டது. வெள்ளி நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கிருஷ்ணாலா என்று அழைக்கப்பட்டன. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து டைரெக்டாக எடுத்திருக்கு. அடுத்தடுத்து இதே போல தொகுப்புகளை வழங்கலாம். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.